சரணாலயங்கிற கதையை பற்றி நான் பேச போகிறேன். இந்த கதையை வாசிக்கும் போது எனக்கு சில நினைவுகள் எனக்கு என்னுடைய மனதில் வந்துச்சு. நான் கர்நாடகாவில் கொஞ்ச நாள் தங்கி பணியாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. கர்நாடகா சின்ன கிராமத்தில். அங்கே எனக்கு என்ன ரொம்ப சிக்கலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உணவு தான். நான்லாம் டெல்டா மாவட்டத்தில் பிறந்த பையன். எனக்கு மூணு நேரமுமே சாப்பாடு தான், சோறு அந்த மாதிரி சாப்பாடு தான் எனக்கு பிடிக்கும். இட்லி தோசையெல்லாம் எங்களுக்கு பலகாரம் மாதிரி, அது என்னைக்காவது விசேஷ நாள்ல தான் செஞ்சு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட எனக்கு அங்கே போனதுக்கு பிறகு சப்பாத்தி, பூரி, பச்சரிசி குருணையில் செய்யப்பட்ட உணவு மதியம், இந்த மாதிரியான உணவுகள் எனக்கு மிகப்பெரிய உடலில் எனக்கு மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா நம்ம வழக்கமாக சாப்பிட்ற உணவை தவிர்த்து வேற ஒரு உணவில் நம்மளால் அதுக்குள்ளே போகும்போது நமக்கு நிறையா உடல் ரீதியாக சிக்கல் ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து நான் அதுலேருந்து மீள்வது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. ரெண்டாவது, ஒரு பொருள் வாங்குறதுல ரொம்ப குளறுபடியாக இருக்கும். இப்போ நம்ம சொல்லி பழக்கப்பட்ட காசு, நம்ம இங்கே தமிழில் சொல்லி பழக்கப்பட்டிருப்போம் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபான்னு. இதுவே நம்ம கர்நாடகாவிலையோ அங்கே போய் அங்கே போய் ஒரு பொருள் வாங்க போகும்போது அவங்க தாய்மொழியில் அவங்க அந்த காசுக்கான விலை சொல்லுவாங்க. அது நமக்கு புரியாது. ஹிந்தியில் கேட்பாங்க, ஹிந்தி நமக்கு தெரியாது. அதில் ஒரு பெரிய குழப்பமா இருக்கும், அது சொல்ல தெரியாது நமக்கு. அதெல்லாம் எழுத்தாளர் மிக நேர்த்தியாக அழகாக எழுதியிருந்தார், கடத்தியிருந்தார் நமக்குள்ள அந்த விஷயங்களை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் நண்பர் ஏமாந்த ஒரு சின்ன கதை தான் எனக்கு அதுக்கப்புறம் நினைவுக்கு வருது. நண்பரோட நண்பர் அவர் ஏமாந்த கதையை என் நண்பர் என்கிட்ட சொன்னார். செம்பக பறவைன்னு சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த பறவை வந்து நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் அதிகம் உள்ளதுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்ல, அவர் அப்படியா, நமக்கு இதை சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பேசி அந்த பறவையை வாங்கிறதுக்கு ஒரு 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 ஊருக்கு போயிட்டாரு. அங்கே போனோன்னா அந்த பறவையை தர்றவர் ஒரு மஞ்சப்பையில போட்டு அவர்கிட்ட கையில் கொடுத்து, இதை இங்கெல்லாம் திறந்து பார்க்கக்கூடாது, திறந்து பா திறந்து பார்க்கக்கூடாது, இன்னொன்று வனத்துறை அதிகாரிகள் பார்த்தா அவங்களை கைது பண்ணி ஓட போடுவாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு தகவல் சொல்லி அவர் பயந்துக்கிட்டே கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து ஒரு எங்கள் எங்கள்கிட்ட வந்துட்டார், புதுக்கோட்டை வரைக்கும் வந்துட்டார். வந்து திறந்து பார்த்தா அது நாட்டுக்காடை, அந்த பறவை நாட்டுக்காடை, செம்பக பறவைன்னு அவர்கிட்ட ஏமாத்திட்டாங்க. அப்புறம் அந்த கதையில எனக்கு ரொம்ப பிடித்த இடங்கள்னு சொல்லி ஒரு அந்த ராஜம் பேசுகிற இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ராஜம் சொல்லி அவங்க மாதவனுடைய அக்கா பேசுறது என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டு மாப்பிள்ளை குலசாமியா இருந்தா கூட குலசாமியா இருந்தா ஆடிக்கு ஒரு கொடை ஐப்பசிக்கு ஒரு கொடை கேட்பாங்களா அப்படின்னு. அவர் முத முறையா ஒரு விஷயம் கேட்கும்போதே செவுல்ல அப்பி சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாவதா இந்த விஷயத்த அவர் கேட்டிருக்க மாட்டாருன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆஹ் அது என்ன கேட்டாரு என்னங்கிறத நீங்க அந்த கதையை படிக்கும்போது அந்த சுவாரஸ்யம் உங்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தும். ஆஹ் கண்டிப்பா அந்த கதையை படிங்க. எனக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவத்தையும் உண்மையும் கொடுத்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கும் கொடுக்கும்னு நம்புறேன்.